நேர்கள் அனைவருக்கும் ஆப்கான் இராணுவ தளம் பற்றிய சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஆப்கானின் மையப்பகுதியான தலைநகர் காபூலின் புறநகரில் அமைந்துள்ள இந்த இராணுவ தளம் மீதுதான் மீண்டும் அராஜக அமெரி அராஜக அமெரிக்கா கண் வைத்துள்ளது. பக்ராம் இராணுவ தளம் சில வரிகளில். இது முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சோவியத் யூனியனால் உருவாக்கப்பட்டது. ஆப்கான் மீது அது படையெடுத்த போது தனது வான்வழி தாக்குதலுக்காக பயன்படுத்தி வந்தது. பின்னர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆப்கான் மீது அமெரிக்கா படையெடுத்த போது அது தனது இராணுவ கோட்டையாக மாற்றிக்கொண்டது. இது இருபது சதுர கிலோமீட்டர் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மிக பெரிய தளமாக அமைந்துள்ளது. இதில் இரண்டு ஓடுபாதைகள் உள்ளன. மிகவும் நவீன ஓடுபாதை மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது இராட்சத விமானங்களை பி ஃபிஃப்டி டூ மற்றும் சி ஃபைவ் தரையிறங்க முடியுமாக உள்ளது. பிரமாண்டமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்து கிடங்குகள் உள்ளன. உயர்ரக விமானம் மற்றும் வாகன பராமரிப்பு வசதிகள் உள்ளன. ஆப்கானிலே அமையப்பெற்ற மிக பெரியதாக ஆப்கானிலே அமையப்பெற்ற மிக பெரியதாக இராணுவ மருத்துவமனையை கொண்டுள்ளது. உயர்தர தொடர்பாடல் மற்றும் உளவுத்துறை நிலையங்கள் உள்ளன. ட்ரோன் கட்டுப்பாட்டு மையங்கள் உள்ளன. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் மற்றும் பணியாளர்களை தங்க வைக்கும் வீட்டு வசதிகள் உள்ளன. முன்னர் சிஐஏயால் நடத்தப்பட்ட இரகசிய சிறைச்சாலைகள் உள்ளன. ஹெலிகாப்டர் இறங்கு தளங்கள், சிறப்பு இராணுவ நடவடிக்கைகளுக்கான தளங்கள். அமெரிக்கா ஆப்கானை விட்டும் விரண்டோடுவதோடு விட்டுச் சென்ற ஆயுதங்களும் இராணுவ தளவாடங்களும், பாரிய அளவிலான ஆயுதங்கள் மற்றும் இராணுவ வாகனங்கள், உளவு மற்றும் ட்ரோன் விமானங்கள், மேம்பட்ட மின்னணு மற்றும் உளவு உபகரணங்கள், ராடர்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள், பாரிய மின் உற்பத்தி நிலையங்கள், நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், இராணுவ சுரங்கப்பாதை வலையமைப்புகள் மற்றும் நிலத்தடி கோட்டைகள். ஏன் அமெரிக்கா மீண்டும் பாக்ராம் மீது தனது கண்ணை வைக்கிறது? பாக்ராம் திறம்பட அமைக்கப்பட்ட தளம் என்பதாலும் மென்மேலும் விரிவாக்க வல்லது என்பதாலும் பென்டகனின் கண் அதன் மீது உள்ளது என்பதில் ஆச்சரியமில்லை. பாக்ராமின் பின்வரும் கேந்திர முக்கியத்துவங்கள் காரணமாக பென்டகனுக்கு அதன் மீது தனது ஆக்கிரமிப்பு கால்களை வைக்க தீவிரமான ஆசை உள்ளது. மேற்கிலிருந்து ஈரானை கண்காணிக்க, தெற்கிலிருந்து பாகிஸ்தானை கண்காணிக்க, கிழக்கிலிருந்து சீனாவை கண்காணிக்க, வடக்கிலிருந்து ரஷ்யாவை கண்காணிக்க பாக்ராம் தளம் வெறும் இராணுவ முகாம் மட்டுமல்ல, மாறாக முழு மத்திய ஆசியாவையும் ஒரே பார்வையில் கட்டுப்படுத்துவதற்கான நுழைவாயிலாகும். அதாவது பென்டகன் பாக்ராம் விமானப்படை தளத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததால் ஆப்கானிஸ்தானை மட்டுமல்ல, பாதி கிழக்குலகின் கட்டுப்பாட்டு சாவிக்கொத்தையே தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும் என்பதற்கு அதற்கு நன்கு அதற்கு நன்கு தெரியும். மேற்கு கரை பகுதியை இஸ்ரேலுடன் இணைக்க நெதன்யாகுவை அனுமதிக்க மாட்டேன் என்று கூறினார் டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.